சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என் பேர் சரண்யா. நான் வீட்லேயே மசால் பொடி அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கேன்றதை நான் என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன். யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள். லாஸ்ட் லைவ்லேயே நான் இன்ஃபார்ம் பண்ணாமல் தான் வந்தேன். இந்த வீடியோலையும் நான் இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்துட்டேன். ஸோ அதனால் இன்னும் யாரும் வந்து பார்க்கல. சரி ஓகே, நம்ம அதுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கலாம். யாராச்சும் கண்டிப்பாக வருவாங்க. ஒரே செகண்ட் தண்ணி விட்டு குடிச்சிட்டு வந்துடுறேன். நம்ம மசால் பொடி பார்த்திங்கன்னா மற்ற மசால் பொடியில விடவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுன்னு என்னுடைய நிறையா வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். அப்படி என்ன டிஃப்ரெண்ட், அப்படி என்ன வித்தியாசம் மற்ற மசாலா பொடிகளை விடவும் நம்மளுடைய மசாலா பொடியில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மசாலா பொடி என்னுடைய ஓன் ப்ரிப்ரேஷன். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டு. அதனால இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட டேஸ்ட்டும் சரி, ஸ்மெல்லும் சரி, இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம என்னென்ன மசால் பொடி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மசால் பொடி செய்கிறாங்க. யாராச்சும் இணைஞ்சிருக்கீங்களா? யாராச்சும் இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஓகே, நம்ம மசால் பொடியில் நம்ம என்னென்ன மசால் பொடி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன் மசால், மட்டன் மசால், நாட்டுக்கோழி மசால், குழம்பு மசால், கரம் மசால், கறி மசால், குருமா மசால், கொத்தமல்லி தூள், இந்த மாதிரி எல்லா வகையான மசால் பொடியுமே செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கிற மசால் பொடி என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். காமனாக பார்த்தா என்னென்ன மசால் பொடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சத்தூள், கூட்டுப்பொடி, குருமா மசால். இது யார் செஞ்சாலுமே இதே டேஸ்ட்டில் தான் கொண்டு வர முடியும் இதோட டேஸ்ட்டை. ஹை காய்ஸ், யாராச்சும் இருந்தால் ஒரு லைக், ஒரு சாரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இதெல்லாம் நம்ம செய்கிறோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 5 மசால் பொடியுமே யார் செஞ்சாலுமே இதே ஒரு காமனாக தான் செய்ய முடியும். ஏன்னா இதுக்கு இதுதான் இன்க்ரீடியன்ட், இதை ஆட் பண்ணி தான் இதை செய்ய முடியும்னு இருக்கு. பட் நம்ம மசால் பொடியில் என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 5 மசால் பொடி நம்மளுதுமே காமன் தான். அதை தாண்டி மற்ற மசால் பொடிகள், அதாவது thank you, like போட்டதுக்கு thank you, ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். யாராச்சும் இருக்கீங்களா? ஒரு ஹாய் போடுங்க. நம்ம மசால் பொடியில் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம மசால் பொடியில் மீதி இருக்க எல்லாமே சிக்கன் மசாலா இருக்கட்டும், மட்டன் மசாலா இருக்கட்டும், பிரியாணி மசாலா, எல்லாத்துலேயுமே நம்ம டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மசால் பொடியுமே வந்து நானாக என்னுடைய ஓன் ப்ராக்டிஸில் கொண்டு வந்த டேஸ்ட்டு. என்னுடைய வீடியோக்குள்ளே கூட சொல்லியிருப்பேன். ஆமாங்க, இது 2 வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணி ஒவ்வொரு மசால் பொடியுமே நான் டேஸ்ட்டு கொண்டு வந்திருக்கேன்.
இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன், இதுக்கு மணி எது, அதாவது பணம் எது, யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு யாருக்கிட்ட இருந்தும் நான் பணம் வாங்க கிடையாது. நான் மாவரைச்சி அதிலிருந்து வர வருமானத்தில் நான் மசால் பொடியை ப்ராக்டிஸ் பண்ணேங்க. இப்படி தான் என்னுடைய மசால் பொடியை நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். இதே மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா மாவும் நல்லா போயிட்டுருக்கு, மசால் பொடியும் நல்லா போயிட்டுருக்கு. ஏன் இதை நான் ஷேர் பண்ணுறேன்னா, எனக்கு ஒரு தாட், இவ்வளோ நாளாக வந்து ஆஃப்லைன்லேயே போயிட்டுருக்கோம், இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த லெவல் நம்ம கொண்டு போகலாம். ஏன்னா மெயினாக நான் இந்த மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே மசால் பொடி தான். மசால் பொடி தான். அதனால சரி ஓகே நம்ம மசால் பொடியை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகலாம் அப்படின்றதுனால தான் நான் யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். இதுக்கு இந்த சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நான் மற்ற எல்லா இதுக்குமே எனக்கு அப்பயும் அமௌண்ட்டு தேவைப்படுது. இப்போ எப்படின்னா ஒரு நல்ல செல்லு மொபைல் வாங்குறதுக்கும், ஒரு ட்ரைபேட் வாங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே காசு பார்த்திங்கன்னா என்னோட மாவுலேருந்து வர வருமானத்தில் தான் நான் பண்ணேன். ஏன்னா இங்கே அக்கம் பக்கம் மசால் பொடியெலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்க ஆரம்பித்தாங்க. பட் மாவு நல்லாவே சேல் ஆக ஆரம்பிச்சுது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம மாவை இப்போ மாவு போயிட்டுருக்கு. பட் எனக்கு என்ன மெயின்னா மசால் பொடியை மெயினாக கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அதனால தான் சரி அடுத்த லெவல் நம்ம யூடியூப் ஆரம்பிக்கலான்ட்டு யூடியூப் ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா நானும் ஒரு வருஷமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். பட் ஏன் நான் நினச்ச அளவுக்கு அது போகலன்னு எனக்கு தெரியல. மேபி நான் என் மேலே கூட தப்பாக இருக்கலாம், நான் ஒரு பர்ஃபெக்டான வீடியோவை க்ரியேட் பண்ணாமல் கூட இருக்கலாம். Because people என்னோட கனெக்ட் ஆக முடியாமல் கூட இருக்கலாம், என்னுடைய தப்பாக கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் சரி அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஓகே லைவ் போகலாம், நம்மளை பற்றி நம்ம சொல்லலாம், மக்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அவங்க கேட்கும்போது அதுக்கு ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் லைவ் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். லாஸ்ட்டு டைம் ஒரு லைவ் வீடியோ போட்டேன். பட் அது அவ்வளோவா போகாதனால, அவ்வளோவா போகலான்றதை விட எனக்கு ஒரு பயம், நம்ம ஏதாச்சும் தப்பு பண்ணுறோமா அப்படின்ற பயத்தினாலேயே நான் அந்த லைவை கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த லைவ்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். யாராச்சும் இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் என்னுடைய மசாலா பொடிகளை பார்த்தீங்கன்னா எல்லா மசாலா பொடியுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இங்கே நிறையா பேர் நம்மளுடைய மசாலா பொடியை வாங்கி செய்கிறாங்க. பிரியாணி மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் டேஸ்ட் வைஸாக சூப்பராக இருக்கும். மற்றவங்க யூஸ் பண்ணாத என்ன இன்க்ரீடியண்ட்டை நம்ம மசாலா பொடியில் அப்படின்னா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிக்கன் மசாலா, மட்டன் மசால், இந்த மாதிரி நான்வெஜ் மசால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம், ட்ரை ஆனியன், ட்ரை கார்லிக், சுக்கு இதெல்லாம் மோஸ்ட்லி யாரும் சேர்த்திருக்க மாட்டாங்க. பட் நம்மளுடைய மசாலா பொடியில் நான் எல்லாமே சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குங்க.
சாம்பார் பொடி. சாம்பார் பொடியை பற்றி நான் சொல்லணும்னா, சாம்பார் பொடிக்கு மட்டுமே நான் ரொம்ப ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி செஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி தாங்க. அதுக்கு மட்டுமே எனக்கு ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. மீதி மசால் பொடி இல்லாமல் கூட நான் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். ஆனால் சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டை கொண்டு வரதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஃபைனலாக ஒரு வழியாக சாம்பார் பொடியும் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேனல் நம்ம நினச்ச மாதிரி நல்லா போயிட்டுருக்கு. இருந்தாலும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு போகலை. சரி, அடுத்த லெவல் போகலான்ட்டு லைவ் வந்தேன். உங்களுக்கு நம்ம மசால் பொடியை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you. 4 like வந்திருக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சரி, ஓகே. இன்னொரு ஹாய், யார் ஒரு ஹாய் சொல்லலாமே. யாராக இருந்தாலும் நீங்கள் யாரை ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. யாராக இருந்தாலும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு, நம்மளுடைய மசாலா பொடியை ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். நம்மளுடைய மசாலா பொடி பார்த்தீங்கன்னா யூனிக் அண்ட் ஸ்பெஷல் டேஸ்ட். இதை மோஸ்ட்லி நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டாக தான் நம்மளுடைய மசாலா பொடி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்தே மாவு அரைச்சி விற்றுட்ருக்கேன். நான் என்ன படிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன். பட் எனக்கு வேலைக்கு போகிறதுலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஸோ அதனால் நான் தொழில் ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் இருக்கவங்க கூட சொன்னாங்க, சரி ஓகே, நீ வெளியே வேலைக்கு போக இப்போதைக்கு விருப்பம் இல்லைன்னா நீ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணு, ஃப்யூச்சரில் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு சுத்தமாக வேலைக்கு போகிறதுல ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. எனக்கு ஓனாக பிஸ்னஸ் பண்ணணுன்றது தான் என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு. அதனால தான் நான் வந்து மசாலா பொடியை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா வந்தது. பட் மசாலா பொடி செய்யலாம் அப்படிங்கிறப்போ எல்லாரும் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் கொடுக்குறதுல எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி இந்த மசாலா பொடியிலேருந்து நம்ம கொஞ்சம் இன்னும் நல்ல டேஸ்ட்டும் நல்ல ஸ்மெல்லும் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது. அப்போ தான் சரி என்ன பண்ணலாம், எப்படி மசாலா பொடி டேஸ்ட்டு கொண்டு வரலான்னு அப்படின்னு நான் யோசிக்கும் போது சரி ஓகே, மற்றவங்க எப்படி மசாலா பொடி செய்கிறாங்க, ஒருத்தர் டு இப்போ எப்படின்னா நம்ம தமிழ் மசாலா பொடி செய்கிறவங்கள மட்டும் நான் பார்க்க மாட்டேன். கேரளா, ஆந்திரா, நார்த் இந்தியன் அப்படி அவங்களுடைய இப்போ ஒரு சாம்பார் பொடினா அவங்க என்ன டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்க டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட் எடுத்து நம்மளுடைய மசாலா பொடிகளை நான் யூஸ் பண்ணி செஞ்சு பார்ப்பேன். டேஸ்ட்டு ஓகேவானு. ஓகேனா அதை ஃபைனல் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா திரும்ப நான் சர்ச் பண்ண ஆரம்பிப்பேன். இப்படியே தான் ஒவ்வொரு மசாலா பவுடரையும் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி ஒரு எனக்கு ஓகே இந்த மசாலா பொடி டேஸ்ட்டு ஓகேன்ற அளவுக்கு நான் கொண்டு வந்தேன். யாராச்சும் இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசால் பொடி இங்கே நல்லாவே போயிட்டுருக்கு. சரி, மசால் பொடி இங்கே ஒரு நம்ம நினச்ச மாதிரி டேஸ்ட் கொண்டு வந்துட்டோம். அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் இல்லைங்களா? அதுக்காக தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். என்னுடைய மசால் பொடி எல்லாமே நான் போட்டுட்டேன். இன்னும் ஒரே போடாத மசால் பொடின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி தான். சீக்கிரமாக அதுவும் நம்ம சேனலில் வரும். இப்போ என்ன வீடியோ போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் ரிலேட்டடான வீடியோ போட்டுட்ருக்கேன். சரி, ஓகே, நம்ம கொஞ்சம் லைவுக்கு போகலாம், பீப்புள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் லைவ் வீடியோ வந்தேன். உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணும்னு இருந்தால் கேளுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு லைக் போடுங்க. யாராச்சும் இருந்தால் ஒரு லைக் போடுங்க. ஓகே, தேங்க்யூன்னு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் திரும்பவும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, thank you so much.